வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து சங்கரன்கோவில் பழைய பஸ் ஸ்டாண்டு. சங்கரன்கோவில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராஜபாளையம் ரோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே உள்ள ரோட்டில் உள்ள ஒரு 4 கடை விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ அதோட டீட்டெயில் பார்ப்போம். மெயின் ரோட்டிலேருந்து உள்ளே வந்தோடனே, தெருக்குள்ளே வந்தோடனே இந்த கடை தான், ப்ளூ பெயிண்ட் அடிச்சு இந்த கடை. மொத்தமாக 4 கடை இருக்குது. கீழே 2 கடை, மேலே 2 கடை. அப்படி எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருவேங்கடம் ரோடு, 2 ரோடும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி உள்ள சந்துக்குள்ளே இருக்குது. நல்ல ஒரு ரஷ்ஷான ஒரு இடம், நல்ல கமர்ஷியலுக்கு ஒரு ஏற்ற இடமா இருக்கும். மேலே 2 கடை இருக்குது, அது போக மேலே டாய்லெட் எல்லாமே இருக்குது. மொத்தமாக 4 கடைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. சங்கரன்கோவில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில். பழைய பஸ் ஸ்டாண்டு இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்குது. வேலை முடிஞ்சு பஸ் ஸ்டாண்டு எல்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டுனா நல்ல ஒரு ரஷ்ஷான ஒரு ஏரியாவாக இருக்கும். வியாபாரத்துக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். மொத்தமாக 4 கடை இருக்குது, குறைஞ்ச விலையில தான். திருவேங்கடம் ரோடு பக்கத்துலேயே, ரோடு பக்கத்துலேயே இருக்குது இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.